Hello students, welcome to Centum channel. இன்றைக்கி நம்ம சேனலில் eighth Standard Tamil இயல் ஐந்தில் காலம் உடன் வரும் மார்க் பண்ணலாம் வாங்க. இது வந்து விரிவானம் கட்டுரை மாதிரி தான் எழுதணும். பாருங்கள் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் காலம் உடன் வரும் கதையை சுருக்கி எழுதுக. ஓகேங்களா? இது நோட்ஸ் காமிக்கிறேன், பார்த்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு குறிப்பு சட்டம் எழுதிக்கோங்க. குறிப்பு சட்டம்க்கு அப்புறம் முன்னுரை, நெசவு தொழில், இது ரெண்டு இருக்குது பாருங்கள். இது ரெண்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டிங்களா? நெக்ஸ்ட்டு ஆள் இல்லை பேரா தெரியுதுங்களா? அப்புறம் தாய்ப்பாசம், தாயின் கவலை, இந்த மூணு பேரா தெரியுது பாருங்கள். இந்த மூணு பேரா அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. ஆள் இல்லை, தாய்ப்பாசம், தாயின் கவலை. அதுக்கப்புறம் இரவு முழுவதும் விடுமுறை, சாரி முடிவுரை, இரவு முழுவதும் முடிவுரை. இந்த ரெண்டு பேரா நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த லெசன் முடிஞ்சது. இந்த விரிவானம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.